வணக்கம் நண்பர்களே. ஒரு குட்டி கதை. ஒரு சிஷ்யன் குருவிடம் கூறுகிறார், குருவே, வாழ்க்கையில் எனக்கு மகிழ்ச்சியே இல்லை, என்ன செய்யறது அப்படி என்று சிஷ்யன் குருவிடம் கொடுக்கிறார். இருவரும் குருவும் சிஷ்யனும் ஒரு இயற்கையான ஒரு தோட்டத்துல அப்படியே நடந்து உலா வர்றாங்க. குரு சொல்றாரு, குரு சிஷ்யனே, அங்கே பார், பட்டாம்பூச்சிகள் பறந்து செல்கின்றன, இரண்டு பட்டாம்பூச்சி பிடித்து கொண்டு வா என்று சிஷ்யனிடம் குரு சொல்கிறார். சிஷ்யன் அந்த பட்டாம்பூச்சிகளை துரத்தி கொண்டு ஓடுகிறான். ஆனா ஒரு பட்டாம்பூச்சி கூட அவன் கைகளுக்கு கிடைக்கவில்லை. திரும்பி வந்து, குருவே, ஒரு பட்டாம்பூச்சி கூட எனக்கு கிடைக்கவில்லை என்று கூறினான். உடனே குரு சிஷ்யனை அழைத்து, வா வா, நடந்து கொண்டே நாம் இந்த அழகை, இந்த தோட்டத்தின் இயற்கையை நாம் ரசித்துக் கொண்டே நடக்கலாம் என்று அந்த சிஷ்யனை அழைத்துக் கொண்டு குரு நடந்து செல்கிறார். ஒரு இடத்தில் அமர்ந்து அழகாக அந்த இயற்கையை ரசிக்கின்றார்கள். அப்பொழுது இவர்களை சுற்றி பல வண்ணத்து பூச்சிகள் அப்படியே பட்டாம்பூச்சிகள் பறக்கின்றன. சில நேரம் கழித்து இரண்டு பட்டாம்பூச்சிகள் அவன் அந்த சிஷ்யன் கைகளில் வந்து அமர்கிறது. அப்போது குரு சொல்கிறார், இதுதான் வாழ்க்கை. நீ மகிழ்ச்சியை துரத்தி கொண்டு ஓடக்கூடாது. அமைதியாக வாழ்க்கையை நடத்தி வாழ்க்கையை ரசித்தால் உனக்கு மகிழ்ச்சி தானாக வரும் என்று குரு சிஷ்யனிடம் கூறுகிறார். ஆகவே நாம் மகிழ்ச்சியை துரத்தி கொண்டு ஓட வேண்டாம். நம் வாழ்க்கையை ரசித்தாலே, ரசித்து வாழ்க்கையை நடத்தினாலே நமக்கு மகிழ்ச்சி தானாக வரும் என்று இந்த கதை மூலம் தெரிந்து கொள்வோம் நண்பர்களே. வணக்கம், மீண்டும் சந்திப்போம் நண்பர்களே.